ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் ஒரு முக்கால் கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், வெள்ளைப்பூண்டு ஒரு பதினஞ்சு எடுத்துருக்கிறேன். அதில் பாதி அளவு வர மாதிரி இஞ்சி எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோவை எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்குமே. அதே மாதிரி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது இன்னும் நிறையா பேர் பார்ப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கறி எடுத்து போட்டுக்கலாம். சரிங்களா? இது நம்ம வந்து அப்படி பச்சையாக தான் போடுறோம், எதையும் வதக்கலை. ஏன் வதக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதில் வந்து சாறு எடுக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறக்கு, நம்ம பெரியவங்க எல்லாருமே குடிச்சிக்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே பச்சையாக போட்டால் தான் அது வந்து உடம்புல வந்து நல்ல ஒரு சத்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக பச்சையாகவே போடுறோம். இப்போ நம்ம சாறு இப்போ நம்ம சாறு எடுக்கலை அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கலாம். நம்ம சாறு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பச்சையாக போட்டிருக்குறோம். சரிங்களா? இந்த ஜீரகம் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மிளகு போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம மிளகு சீரகம் ஏன் இதில் போடுறோம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் போடுறோம் அப்படின்னா, இப்போ வந்து அது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா பச்சையாக வேக வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அது நல்ல ஒரு ஆரோக்கியம் கொடுக்கும். இப்போ நமக்கு சலதோஷம் இந்த மாதிரி எதுவும் இருந்தாலுமே அது உடனே சரியாயிரும். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை வந்து வாசத்துக்காக தான் போடுறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது பெரியவங்க வந்து சின்னவங்க வந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம தக்காளியெல்லாம் போட வேண்டாம் அந்த சூப்புக்கு, நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இதில் மட்டனுங்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி சூப்புன்னா நம்ம தக்காளி போடுவோம். ஒரு நாலு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதில் ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். அரை லிட்ரு தண்ணி ஊற்றினா ஒரு மூணு பேர் ஒவ்வொரு இரநூறு எம்எல்ல குடிக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி இதுலேயும் வருங்க இல்லையா, அதனால் ஒரு அரை லிட்டர் தண்ணி நான் ஊற்றுறேன். மூணு விசில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். நான் இப்போ பெரிய அடுப்பில் தான் இது வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்க்கலாம். சில கறி சீக்கிரம் வெந்துடும், சில கறி கொஞ்சம் லேட்டாக வேகும். சப்போஸ் அது வேகலை, கொஞ்சம் வேகணும் அப்படின்னா நம்ம மறுபடியும் குழம்பு கூட்டி வைக்கும்போது ஒரு விசிலுங்கிறது ரெண்டு விசிலும் மூணு விசிலும் நம்ம விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இதை நான் விரவி விட்டுட்டு தண்ணி கலந்துக்கிறேன்.
பாருங்கள், அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம குக்கர் வந்து மூடி போட்டுடலாம். ஆவி வந்தோடனே விசில் போட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் பார்த்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி அப்புறம் பார்க்கலாம் வெந்தோடனே. சரிங்களா? சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன். இப்போ இந்த கறியோடு நம்ம உப்பு போடுறதுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கறி குழம்பு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த கறி சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு உப்பெல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம குக்கரில் வைக்கிறதுனால க இப்போ உப்பு போட்டுக்கலாம். சட்டியில் வச்சோம்னா வேகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம குக்கரில் வைக்கிறதுனால வெந்துடும். அதனால் நான் எப்போவுமே கல் உப்பு போட்டுக்குவேன். நீங்களும் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் பாத்திரத்தில் தான் வேக வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சூப் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ உப்பு பொடி உப்பு கலந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. ஆவி வந்தோடனே விசில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஃபுல்லாக தான் இருக்குது. அப்புறம் மூணு விசில் வந்தோடனே நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போ நம்ம மட்டன் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன், பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் வந்து சமையலுக்கு வந்து ஆயில் பயன்படுத்துவீங்க அப்படின்னா நீங்கள் ஆயில் பயன்படுத்திக்கலாம். எது பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பொதுவாக வந்து இந்த அசைவ குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பயன்படுத்தி உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். நம்ம வெங்காயம்லாம் வதக்கணும் அதனால். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த சோம்பு இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம அடுப்பில் எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் நான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டேன். இதை நம்ம போ ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அது லைட்டாக வறுபடட்டும். அது லைட்டாக வறுபட்ட உடனே இந்த சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, சீரகத்தை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கசகசா இருக்குது பார்த்திங்களா, இது போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நான் அரை அரை ஸ்பூ டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது ஓரளவுக்கு நல்லா வறுபடட்டும். இது எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும் வறுத்துருச்சுன்னா. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். சரிங்களா?
சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன், வாசத்துக்காக போட்டிருக்கிறேன். இந்த கசகசா இதெல்லாம் அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதுமாதிரி நீங்கள் இஞ்சியை வந்து நல்லா இந்த கொட்டுறதுல நல்லா கொட்டிக்கோங்க. அது கொட்டிட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். நான் இந்த இதில் தான் இதில் தான் நான் கொட்டினேன். இந்த மரம் இது தான் கொட்டினேன், இதில் தான் கொட்டினேன். எல்லா இஞ்சியும் வெள்ளைப்பூண்டும் இதிலே தான் கொட்டினேன். கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சரிங்களா? இதுலேயும் கொஞ்சமாக நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம், இது வதங்குறதுக்காக. கறியில் கொஞ்சம் போட்டிருக்குறோம், இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு பண்ணுறதுனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். அந்த பாருங்கள், இவ்வளோ கணம் போடுறேன். சரிங்களா? தீயை வேணால் அதிகம் பண்ணிக்கலாம். நான் சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ தீயை ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் பக்கத்துலேயே நிற்கிற மாதிரி இருந்தால் சின்ன அடுப்பில் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இல்லை மற்றபடி மற்ற வேலையை நீங்கள் பண்ணிக்கிட்டே இதை பண்ணுறதா இருந்தால் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டுடலாம். அந்த பொடியெல்லாம் போட்டுடலாம். சரிங்களா? மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன், மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அதுக்கடுத்து தேவைப்பட்டுச்சா நம்ம குழம்பு கூட்டி வைக்கும்போது பார்த்துட்டு போட்டுக்கலாம். மல்லித்தூளும் அப்படி தான் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மறுபடியும் தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் போடுறேன், அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்பு மிளகாத்தூள் அப்படி தான் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பிரியாணி தூள் வந்து கொஞ்சமாக போடுறேன். எப்படின்னா ஒரு ரொம்ப கம்மியாக போடுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ கனம் போடுறேன். நீங்களும் அதேமாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து கசகசா பெருஞ்சீரகம்லாம் இதில் நான் சேர்க்கலை, இது வீட்டில் தான் நான் ரெடி பண்ணேன். அதனால தான் இதில் வந்து கசகசா இதெல்லாம் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை இப்படி லைட்டாக வ வதக்கி விடலாம். சரிங்களா? வதக்கி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நம்ம இதில் நறுக்கி போட்டுக்கலாம். நான் அடுப்பு சிம்மிலே தான் வச்சுருக்கிறேன், நீங்களும் சிம்மிலே வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியை இதில் போட்டுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பூ திருவி வச்சுருக்குறோம், அதையும் போட்டுக்கலாம். நான் ஒரு முறி திருவி வச்சுருக்கிறேன், ஒரு முறியும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க, அதுக்கு தக்கன பார்த்து போட்டுக்கோங்க.
இப்போ இதை லைட்டாக விரவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மையாக அரைச்சிடலாம். சரிங்களா? மிக்சி ஜாரில். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சரிங்களா? ஆற வைக்க ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், குக்கர் இப்போ விசில் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு கறிச்சாறு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை எடுத்துட்டு உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. தேவைப்படுச்சுன்னா குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ போட்டு கொடுத்துருங்க. இல்லை ஓகே அப்படின்னா அப்படியே இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கறி மட்டும் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா உப்பெல்லாம் போட்டிருக்குறோம், வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பை மறுபடியும் ஆன் ஆன் பண்ணிக்கலாம். கறி வந்து கொஞ்சம் வேக வேண்டி இருக்குது. அதனால் நான் இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு விசில் விட போகிறேன். கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம ம மசாலா அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அதெல்லாம் இதில் கலந்துக்கலாம். கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து டேஸ்ட்டு பார்க்கலாம். காரம் எதுவும் பத்தலைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மற்றபடி மற்ற தூள் போட வேண்டாம். ஏன்னா நம்ம தேங்காய் அதிகமாக போட்டுக்கிறனால தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். குளு குளுன்னு தான் இருக்குது. சரிங்களா? தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ. உங்களுக்கு கெட்டியாக சாப்பிட பிடிக்கும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. தண்ணியாக சாப்பிட பிடிக்கும்னா தண்ணி அதிகமாக கலந்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் இந்த அளவு இருக்குது பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்குது. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா கொதிக்கட்டும். கொதி வரும்போது நம்ம வந்து இந்த ஈரல் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து கொதி வரும்போது போட்டோம்னா தான் ரொம்ப கரையாமல் இருக்கும். அதனால் நல்லா கொதி வரும்போது போட்டோம்னா அதுக்கப்புறம் ரெண்டு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க. நீங்கள் தேங்காய் கம்மியாக ஊற்றுறீங்கன்னா கொஞ்சம் மிளகா, இந்த மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் அதுவும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களோட பிரியந்தான். எதுனாலும் நான் அதிகமாக தேங்காய் சேர்த்ததுனால கொஞ்சம் குளு குளுன்னு தான் இருக்குது, போதும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம்.
எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கொதிக்கிற வரைக்கும் சும்மா மூடி வச்சிடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஈரல் போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா ஈரலை போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். சிம்மிலெல்லாம் வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நான் ஈரல் போடுறேன். ஆவி வந்தோடனே விசில் போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக அடுப்பை வச்சுருங்க. சரிங்களா? பாருங்கள், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. விசில் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா குளு குளுன்னு இருக்குது. மிளகு சீரகம் எல்லாமே நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி போட்டால் நல்லா குளு குளுப்பாக இருக்குது. வெங்காயம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம கறி வேக வைக்கும்போது போட்டோம் பார்த்திங்களா, அந்த வெங்காயம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால தான். அப்புறம் தேவையான அளவு மல்லித்தழை புதினா போட்டுக்கோங்க. நான் மல்லித்தழை மட்டும்தான் போடுறேன். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சரிங்களா? பாருங்கள், வடைச்சட்டி காஞ்சிருச்சு. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, பட்டை, ஜாதிபத்திரி, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பொருளெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சின்ன வெங்காயம் கருவேப்பிலும் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தாளிசம் தாளிசம் நல்லா முருகலாயிடுச்சு. நம்ம வந்து இப்போ தாளித்து இதில் கொட்டிட்டு டக்குன்னு மூடி வச்சிடலாம். நல்ல ஒரு மணம் வரும். சரிங்களா?
இப்போ நம்ம ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ அருமையான மட்டன் குழம்பு ரெடி. இது வந்து கோயம்புத்தூரில் இந்த மாதிரி தான் அரைச்சி குழம்பு செய்வாங்க. நான் அந்த இதில் தான் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த அளவுக்கு உங்களுக்கு ஓகேன்னா பார்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாக வைக்கணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், தண்ணியாக வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். அது உங்களோட பிரியம்தான். சரிங்களா? நன்றி, வணக்கம்.